Hi everyone, welcome to SR Academy. மயங்கொலிகள் அப்படின்னா என்ன சார்? அது என்னென்னா ஒரே மாதிரி சவுண்டை ஏற்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள், கரை இடையினரை போடலாம் அல்லது வல்லினரை போடலாம். ஆனால் ரெண்டுத்துக்கும் வேற வேற அர்த்தம் இருக்கு இல்லையா? இது ரெண்டுத்தையும் எப்படி படிப்பீங்க? கரைன்னு படிப்பீங்க. ஆனால் இதுக்கு வேற அர்த்தம், இதுக்கு வேற அர்த்தம். ஸோ இதுதான் மயங்கொலிகள். சார் இதில் வேற என்ன சார் வரும்? 2 சுழினா கமா 3 சுழினா, அடுத்தது லா லா ழா, இவைகளெல்லாம் மயங்கொலிகளாகும். ஓகேவா? இது தெரிஞ்சால் போதும். இப்போ அடுத்தது பாருங்கள், சூப்பராக ஆன்சர் பண்ண போகிறோம். கலந்துரையாடி காரணம் அறிக. முதல்ல ஒரு கதையை கொடுத்துட்டாங்க, அதை ஜஸ்ட்டு படித்து பாருங்க, போதுமானது. இது என்ன கொக்கு, இது என்ன? உடனே வாத்து சொல்லுது, இதுவா, இது ஒரு திரவம், ஒரு சொட்டு விட்டாலே கரை காணாமல் போய்விடும் அப்படின்னு வாத்து சொல்லுச்சு. உடனே கொக்கு என்ன பண்ணுச்சு? ஓ அப்படியா, நான் ஆற்றுக்கு செல்கிறேன் அப்படின்ட்டு கிளம்பிடுச்சு. அப்படின்னு சொன்ன கொக்கு திரவத்தை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு சென்றது. நீண்ட நேரமாகியும் திரும்பி வரவில்லை. கொக்கை தேடி வாத்து ஆற்றுக்கே சென்றது. அங்கே வாத்து என்ன பண்ணீங்கதே? இங்கே என்ன செய்கிறாய்? வாத்து கேட்குது. என்ன செய்கிறாய்? திரவத்தை எங்கே காணோம் அப்படின்னு கேட்குது. அது கொக்கு சொல்தான், நீதானே சொன்னாய் ஒரு சொட்டு விற்றாலே கரை காணாமல் போய்விடும் என்று. ஆனால் திரவம் முழுவதும் ஊற்றியும் ஆற்றங்கரை அப்படியே இருக்கிறது அப்படின்னு சொல்லுது. ஸோ உடனே கொக்கு சொன்னதை கேட்டு வாத்து சிரித்தது. ஏன்? அந்த கொக்கு சொன்னது கரை அழுக்கு. அந்த வாத்து என்ன சொல்லிச்சு? கரை அழுக்கு காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் இந்த கொக்கு என்ன நினச்சது? கரை ஆற்றங்கரையே காணாமல் போயிடும் அப்படின்னு நினச்சது. ஸோ வாத்து ஏன் சிரித்தது? கொக்கின் அறியாமையை நினைத்து சிரித்தது. உங்களுக்கு திறன் வீடியோ இதுவரை போட்ட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ஒரு லிங்க் இருக்கும். ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் எல்லா வீடியோஸும் வரும். 60க்கும் மேற்பட்ட வீடியோஸ் வரிசையாக வரும். உங்களுக்கு எந்த பாடம் வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்களோட ஒர்க் புக்கை ஃபில்லப் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய வீடியோ இருக்குது சார், எப்படி சார் தேடுறதுன்னு. உங்கள் அனைவருக்குமே சொல்லிடுறேன், இந்த லிங்க்லேயே எல்லா வீடியோவும் இருக்குது. அடுத்தது பார்க்கலாமா?
4.2 கீழ்காணும் சொற்களை கொண்டு 2 தொடர்களை உருவாக்க வேண்டும். 2 தொடர்களை உருவாக்கணுமா? அவங்க ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டாங்க. வேந்தன் கேட்டது குறள் சொன்னார் குறள். இதை வச்சுன்னு 2 உருவாக்கணுமா? என்ன விஷயம் அப்படின்னா பாருங்கள், குறள் குறள்னு 2 இருக்குது. இது ரெண்டும் மயங்கொலிகள். ஏன்னா இதில் இந்த இடையினரா, இதில் வல்லினரா. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? 2 சென்டென்ஸ் உருவாக்க போகிறோம். வேந்தன் குறள் சொன்னார், வேந்தன் குரல் கேட்டது. ரெண்டுத்துக்கும் அர்த்தம் வேறு. இப்போ அடுத்த சென்டென்ஸ் நாமளே போடுவோமா? கண்ணன் வழியில் துடித்தான் சென்றான் வழியில். கண்ணன் வழியில் சென்றான். கண்ணன் எங்கே சென்றான்? வழியில் போனான். கண்ணன் வழியில் துடித்தான். வழியில் வழியில். ரெண்டாவது சென்டென்ஸ், குரங்கு மரத்தில் தமிழர்கள் மரத்தில் சிறந்தவர்கள் ஏறியது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? குரங்கு மரத்தில் ஏறியது அப்படின்னா மரம், இது நல்லா தெரியும். அடுத்தது தமிழர்கள் மரத்தில் சிறந்தவர்கள். சார் இது என்ன சார் வல்லினரா போட்டு மரத்தில்னு எழுதியிருக்கீங்க, இதுக்கு என்ன சார் அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? மரத்தில் அப்படின்னா வீரத்தில் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மரம் என்பது வீரத்தை குறிக்கும். தமிழர்கள் வீரத்தில் சிறந்தவர்கள். அடுத்தது பனி ஃபாத்திமா நாள் முழுவதும் செய்தால் பனி பொழிந்தது. என்ன சார் இது? பனி அப்படின்னா அது வேலையை குறிக்கும். 2 சுழி நீ போட்டால் அது பனி பெய்யுது இல்லையா காலை நேரத்தில், இல்லை அதை குறிக்கும். ஃபஸ்ட்டு ஃபாத்திமா பணி செய்தாள். ரெண்டாவது நாள் முழுவதும் பனி பொழிந்தது. ஸோ பனி பனி. இந்த ஆன்சர்லாம் நீங்கள் கரெக்டாக எழுதியிருந்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? நீங்கள் கரெக்டாக எழுதியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு இது நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.